நம்மளுக்கு கேரளானா ரொம்ப பிடிக்கும், கேரளா உள்ள மக்கள்னா அதை விட ரொம்ப பிடிக்கும். ஆனா கேரளா மக்கள் தமிழ்நாட்டை எப்படி பாக்குறாங்கன்னா, தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு குப்பை தொட்டியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கேரளால இருந்து அந்த மாநிலத்தோட மருத்துவ கழிவுகளையும் கோழி இறைச்சி கழிவுகளையும் அவங்க நாட்டுக்குள்ளேயே டிஸ்போஸ் பண்ணாம தமிழ்நாட்டில் உள்ள பார்டர்ல உள்ள தென்காசி, திருநெல்வேலி இந்த மாதிரி மாவட்டங்கள்ல வந்து டன் கணக்குல மெயின் ரோட்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளக்க வந்து கொட்டிட்டு போறாங்க. கோழி இறைச்சி கழிவுகளையும் மனித மெடிக்கல் வேஸ்ட் அதை ஃபுல்லா. ஏன் கேரளால கொட்டுறதுக்கு இது இடமே இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள்லாம் என்ன அவ்வளோ இலக்காரமா போச்சா அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் கேட்க தோணுது. இதுக்கெல்லாம் யார் ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அந்த ஏரியால உள்ள ஒரு சில நபர்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. சரி, தமிழ்நாட்டுக்குள்ள இந்த லாரி வரும்போது செக் போஸ்ட்ல செக் பண்ணலையா போலீஸ்காரங்க அப்படின்னு கேட்கும்போது அங்க உள்ள மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க உள்ள செக் போஸ்ட் எல்லாம் வெஹிக்கிளை செக் பண்றதுக்கான செக் போஸ்ட் கிடையாது, 100 ரூபா கொடுத்தா உள்ள விட்டுருவாங்க, அதுக்கும் பேரம் பேசினா கூட ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்தா போதும், அந்த லாரியை உள்ள விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டோட நிலைமை இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து கேரளாவுக்கு கனிம வளங்கள் போய்கிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஃபுல்லா உடைச்சு சுக்குநூறு ஆக்கி எம் சாண்டு, பி சாண்டு, 1.5 இன்ச்சு ஜல்லி, 2 இன்ச்சு ஜல்லின்னு மொத்தமா கேரளாவுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கேரளால இருந்து நம்மளுக்கு வர்றது என்ன? குப்பை, வெறும் குப்பை. இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, உங்க பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உங்க வீட்டுக்குள்ள வர்றான், வந்து உங்க பீரோவை உடைச்சு உங்க வீட்டுக்குள்ள உள்ள நகையை ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டுக்குள்ள அவன் வீட்டு குப்பையை பூரா நடு வீட்டுல கொட்டிட்டு போனா நீங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்படிதான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்குதான் பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மு.க. ஸ்டாலின் அரசு, திமுக அரசு வந்து கேரளா கம்யூனிஸ்ட் அரசோட இணைஞ்சு பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அங்க இருந்து வர்ற பயோமெடிக்கல் வேஸ்ட்டை ஃபுல்லா இங்க வந்து கொட்டிட்டு இருக்காங்க. பயோமெடிக்கல் வேஸ்ட்னா நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண சிரஞ்சோ இல்ல ஊசியோ இல்ல புண்ணு தொடச்ச பஞ்சோ கிடையாது. ஆக்சிடென்ட்ல இறந்து போன உடல்களோட இந்த கை, கால், அங்கே ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய கேன்சர் கட்டிகள், ஒரு ஒரு கட்டியும் 3 கிலோ 4 கிலோ இந்த மாதிரி இருக்கும். அதை ஃபுல்லாவே வந்து அசால்ட்டா தமிழ்நாட்டுக்குள்ள தூக்கி போட்டு போறாங்க. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் இதை பார்த்து உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு மொத்தத்துல. ஏன் வேடிக்கை பார்க்கணும்? இந்த அளவுக்கு கேரளா கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு? முல்லை பெரியாறு அணை அப்போ தமிழர்களோட மூஞ்சியில சுடுதண்ணியை காய வச்சு ஓட விட்டுச்சு, விரட்டி அடிச்சிச்சு தமிழர்களை. தமிழ்நாட்டு பார்டர்ல உள்ள, கேரளா பார்டர்ல உள்ள இங்க உள்ள ஸ்கூல் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது 10வது 11வது படிக்கிற அந்த பெண் குழந்தைகளை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பிடிச்சி என்ன பண்றாங்கன்னா, அவங்க ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு மார்பகத்துல மூஞ்ச வச்சு தேய்ச்சி இந்த மாதிரி அநியாயம் பண்ண கேரளா அரசு அதை வீடியோ எடுத்து வெளியே கூட விட்டாங்க. இந்த அளவுக்கு சித்திரவதை செஞ்ச கேரள அரசுக்கு ஏன் அவன் நாட்டு குப்பைய தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொட்ட விடணும்? அந்த அளவுக்கு என்ன இடையில டீலிங் போயிட்டு இருக்கு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் மிகப்பெரிய தகவல்லாம் வந்துச்சு. அதாவது இந்த பார்டர்ல உள்ள அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல உள்ள அந்த கனிம வளங்கள் ஃபுல்லாவே அந்த கல் குவாரிகள்லாம் யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னா, இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிற கட்சிகளோட நிர்வாகிகள் கண்ட்ரோல்ல இருக்கு அந்த கல் குவாரிகள்லாம். ஸோ இந்த கல் குவாரிகளை ஃபுல்லாவே உடைச்சு இடிச்சு இங்க உள்ள கனிம வளத்தை ஃபுல்லா அங்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏன் கேரளால மேற்கு தொடர்ச்சி மலைகள் இல்லையா? அவன் நாட்டு கனிம வளத்தை சுரண்ட வேண்டியதானே? அவன் தெளிவா இருக்கான். நம்ம ஏன்னா அவன் அந்த நாட்டோட மண்ணின் மைந்தன், அந்த மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்கான். அதனால நம்ம மாநிலத்தோட இயற்கை வளத்தையும் கனிம வளங்களையும் பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு அக்கறையோட இருக்கான். சரி, இந்த விஷயம் இப்பதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இது பல மாசமாவே நடந்துகிட்டு இருக்கு. பல மாசமா இல்ல, பல வருஷமாவே நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் பிளான் பண்ணி அந்த ஏரியாவில் உள்ள நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப கேரளால இருந்து ஒரு லாரி புறப்படுதுன்னா அந்த லாரி குப்பையை வந்து கொட்டுறதுக்கு அட்வான்ஸாவே அந்த இடத்துல குழியை ஃபுல்லா தோண்டி வச்சிடறாங்க. அதை வந்து கொட்டி விட்டுட்டு அசால்ட்டா கிளம்பி செக் போஸ்ட்டை தாண்டி போயிடுறான். இதை செக் போஸ்ட்லயும் பிடிக்கிறது இல்ல, தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கண்டுக்கிறது இல்ல. அதுக்கு தான் இப்ப வந்து பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்து குரல் கொடுத்திருக்காரு. சரியான பதிலடி. இனிமே ஒரு லாரி உள்ள வந்துச்சுன்னா நான் தமிழ்நாட்டுல இருந்து லாரியோட குப்பையோட கேரளா புறப்படுறேன் அப்படின்னு. அப்ப அவன் கொஞ்சம் ஜெர்க் ஆவான், கண்டிப்பா ஜெர்க் ஆவான். ஏன்னா ஒரு மாநில தலைவர், அதுவும் ஒன்றிய அரசோட ஒரு மாநில தலைவர் வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருக்காருன்னா கண்டிப்பா அவங்களுக்கு பயம் வரும். இதை நம்ம சாதாரணமா கூட எடுத்துக்கலாம். என்னடா குப்பையை தானே வந்து கொட்டிட்டு போறாங்க, அது கொஞ்ச நாள்ல மக்கி போயிடும் அப்படின்னு. குப்பையை கொட்டுறதுனால மிகப்பெரிய உலக போர்லாம் நடக்கிறதுக்கான அறிகுறிலாம் இருந்துச்சு. வட கொரியாவுக்கும் தென் கொரியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு போர், உலக போரே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டதா வந்து தகவல் வந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, பலூன்ல இருந்து இந்த நாட்டோட குப்பையை அந்த நாட்டுக்குள்ள தூக்கி போய் கொட்டுறது, அந்த நாட்டு குப்பையை இந்த நாட்டுக்குள்ள தூக்கி போய் கொட்டுறது, இந்த மாதிரி குப்பைக்காக உலக போரே ஏற்படுற அளவுக்கு அபாயம் இருக்கும்போது இங்க அசால்ட்டா வந்து ஒருத்தவன் பக்கத்து மாநிலத்துக்காரன் நம்ம மாநிலத்துக்கு வந்து குப்பையை கொட்டிட்டு போறான்னா இதை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் உட்காந்து கொட்டுங்க கொட்டுங்க நல்லா கொட்டுங்க, வேற ஏதாவது வேணுமா, எங்க நாட்டுல உள்ள கனிம வளங்கள்லாம் இருக்கு, சுரண்டி எடுத்துட்டு போங்க அப்படின்னு அசால்ட்டா உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டு மக்கள்லாம் இதை வந்து நம்ம அதிகமா வந்து பேச ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம தெருமுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில ஒரு எலியோ ஒரு நாயோ அடிபட்டு செத்துச்சுன்னா அதோட ஸ்மெல்லு கிட்டத்தட்ட அந்த ஏரியா ஃபுல்லா பாதிப்பை ஏற்படுத்தும். டன் கணக்குல கோழியோட இறைச்சியையும் மாட்டு கொழுப்பு, அது மட்டும் இல்லாம பயோமெடிக்கல் வேஸ்ட் எல்லாம் கொண்டாந்து கொட்டும் போது அந்த இடத்துல காற்றும் மாசுபடும், நிலமும் மாசுபடும், நீரும் மாசுபடும். ஸோ தமிழ்நாட்டோட கனிம வளங்களையும் தமிழ்நாட்டோட வளத்தையும் காப்பாற்றணும்னா அது நம்ம கையில தான் இருக்கு.
ஏன்னா கவர்மெண்டே இப்போ கையை விரிச்சிருச்சு. இதுக்கு வேற ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். பாஜக தலைவர் இப்போதான் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்ததா தேமுதிக இருந்து பிரேமலதா அவங்க குரல் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய தலைவர்கள் குரல் கொடுத்தா மட்டும்தான் இந்த விஷயத்தை கண்டிப்பா உடனே தடுத்து நிறுத்த முடியும். இல்லைன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு குப்பை தொட்டியா மாறிடும் கேரளா அரசுக்கு. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye, see you. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பை.